நடராஜன், நீங்க பேசுங்க, உங்க கருத்தை சொல்லுங்க.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து பருத்தியூர் நடராஜன் பேசுகிறேன். நான் எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவர் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிய போது நான் கருப்பு கொடி காட்டி தடியடிப்பட்டிருக்கேன். தொண்ணூற்றி ஆறில் அம்மா அவர்களை ஜெயிலுக்கு சென்ற போது நானும் ஜெயிலுக்கு சென்று பதிமூன்று நாட்கள் ஜெயிலில் இருந்திருக்கேன். நான் இவ்வளவு கட்சி தீவிரமாக இருக்கிறதுனால இந்த கட்சி அலுவலகத்தை ராமநாதபுரத்தில் ஏழு கோடிக்கு விற்று இந்த மாவட்ட செயலாளர் அபகாரம் பண்ணிட்டாருன்னு சொல்லி தலைமைக்கு நான் மனு கொடுத்ததுனால என்னையை எடுப்பதற்கு எந்த காரணம் தெரியாத இந்த தலைமை இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் இருவரும் சேர்ந்து சசிகலா அவருடன் பேசியதாக பொய்யான தகவலை சொல்லி என்னை கட்சியிலிருந்து நீக்கம் செய்திருக்கார்கள், புகழேந்தி அவர்கள் தலைமையோடு சேர்த்து. இது என்ன வேடிக்கை என்று சொன்னால், இந்த அதிமுக எதிர்கட்சியாக வந்ததற்கு என்ன காரணம், இதற்கு மாவட்ட செயலாளர் சில தவறுகளை செய்து விட்டார், இவர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்ல போன என்னைய கட்சியை விட்டு நீக்குவது என்பது இந்த இயக்கத்தை எந்த வழிக்கு கொண்டு செல்கிறார்கள் என்பதை என்னால் உணர முடியவில்லை. அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல இந்த இயக்கம் ஒன்றுபட்ட இயக்கமாக அனைவரும் இருந்து செயல்பட்டு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆளுங்கட்சியாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்மளை போன்ற பழைய கட்சிக்காரருடைய எண்ணம். அதுதான் இன்றைய நம்மளுடைய நோக்கமும் கூட. நாம் சசிகலாவின் பக்கமோ ஓபிஎஸ் பக்கமோ இபிஎஸ் பக்கமோ நாம் சார்ந்தவர்கள் அல்ல. எந்த சாதி அமைப்புகளுக்கும் நம்மால் அப்பாற்பட்டு இந்த இயக்கத்தை கட்டி வளர்த்து வந்த புரட்சித் தலைவர் அவர்களும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் கட்டி காத்து வந்த இயக்கத்தை உங்களை போன்ற உண்மையான தொண்டர்கள் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற காரணத்தால் இவர்களையெல்லாம் களையெடுத்து விட்டு இவர்கள் செய்த ஊழலிலிருந்து தப்புவதற்காக கேள்வி கேட்பவர்களை எல்லாம் இந்த இயக்கத்தை விட்டு நீக்குகிறார்கள். இதனால் இவர்கள் அடைய போகும் பலன் என்னவென்று சொன்னால், இவர்கள் கண்டிப்பாக இந்த பலனை அவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, இதுல என்னன்னா, உங்களை அவங்களுக்கு வந்து இதை விசாரிக்க கூட மாட்டாங்க. ஒரு மாவட்ட செயலாளர் எழுதி கொடுத்துட்டாருன்னா அது என்ன ஏதுன்னு தெரியாம சும்மா லிஸ்ட் போடும்போது அந்த மாவட்ட செயலாளர் கொடுத்ததை அப்படியே சேர்த்து இவங்க வந்து போட்டுறாங்க. அதாவது திமுகல தான் நம்ம முதல்ல புரட்சி தலைவர் காலத்துல சொல்லுவோம், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு குறுநில மன்னர்கள் போல அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போல இப்ப அந்தந்த மாவட்டத்துல யாருக்கு ஒவ்வொருத்தரை பிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, அவர் என்ன எழுதி கொடுக்குறாரோ அதை அப்படியே செய்திடுறாங்க. ஆனா ஒரு விசாரணை குழு அப்படின்னு சொல்லி கூட ஒரு நடவடிக்கை குழு, ஒழுங்கு நடவடிக்கை குழு, அதுல நத்தம் விஸ்வநாதன் எல்லாம் கூட இருக்காரு. அப்படி ஒரு குழு இருக்கு. அந்த குழு கூட கூப்பிட்டு யாரையும் அதோட உண்மை தன்மையை குறைஞ்சபட்சம் ஒரு டெலிபோன் பண்ணி விசாரிக்கலாம், இல்ல ஒரு நோட்டீஸ் கொடுத்து விளக்கம் கேட்கலாம். அதற்கு அப்புறம் உண்மையிலேயே ஒருவர் தவறு செய்திருக்கிறாருன்னா அவர் மேல வந்து நடவடிக்கை. எந்த ஒரு காரண காரியங்களுமே இல்லாம எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இவங்க செய்யறது அப்படிங்கிறது ஏதோ ரெட்டலை சின்னத்துக்கு கையெழுத்து போடுகிற உரிமையை மோடியோட ஆசீர்வாதத்துல இவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதால மட்டும்தான் தொண்டர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சென்ற தேர்தலின் போது கூட நம்ம பேசியிருக்கோம், நமக்கு இபிஎஸ் பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நாம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி வந்தவர்கள், இரட்டை இலை சின்னம் அந்த தொகுதியில வெற்றி பெற வேண்டும். இப்படித்தான் ஒவ்வொரு தொகுதியில இருக்கிற அதிமுக தொண்டர்களும். இன்னைக்கு கூட எனக்கு காலையில ஒரு என்னோட அந்த பதிவு எனக்கு ஒரு கமெண்ட்ல ஒரு பதிவு போட்டிருந்தார், இதைத்தான் சொல்லியிருந்தார். ஆனா இது வந்து ஓபிஎஸ் பிடிக்குதா இபிஎஸ் பிடிக்குதான்னெல்லாம் இல்ல, ரெட்டலை சின்னம் நம்ம தொகுதியில தோத்தரக்கூடாது. அதனால வந்து நம்ம யாரையும் பாக்குறது இல்லை, இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ இவங்கள அவங்களாம் பாக்குறது இல்ல. ரெட்டலை சின்னத்தை வெற்றி பெற வைப்பதற்கு தொண்டர்கள் வந்து உழைக்கிறாங்க. அதுல மோடி அந்த கையெழுத்து போடுகிற உரிமையை இவர்களிடத்துல கொடுத்திருக்கிற காரணத்தினாலதான் வந்து இன்னைக்கு இன்று இது போன்ற நடவடிக்கைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த நடவடிக்கைகள் என்பது ரெட்டலை சின்னத்தினுடைய வலிமையை, அதிமுகவினுடைய வலிமையை குறைத்து மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக ஆஹ் வர வேண்டும் என்கிற அந்த எண்ணமே இல்லாமல் இவர்கள் அடித்திருக்கிற கொள்ளை, செய்திருக்கிற ஊழல்கள், இதுல இருந்து இவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த இயக்கத்தை சுயநலமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமா நமக்கு அதிமுக பெருசு, ரெட்டலை சின்னம் பெருசு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா, அந்த வழியில தான் நம்ம வந்து செயல்படணும். எல்லோரும் ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக வேணும் என்றுதான் வந்து நம்ம நினைக்கிறோம். நிச்சயமே இந்த ஊழல் நடவடிக்கைகள் ஆஹ் நடவ அதுல நடவடிக்கைகள் எடுக்கிற பொழுது ஒரு நல்ல இவங்களோட சுய உருவம், இவர் இவர்களுக்கு இருக்கிற ஆதரவு இவர்களே தெரிந்து கொள்வார்கள். ஏன்னா அம்மா வந்து குன்ஹா ஜட்ஜ்மெண்ட்ல சிறைப்படுத்தப்பட்டார். அப்ப பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்த தமிழ்நாடே கலங்கி கதிகலங்கி நின்னது. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா ஏதோ தன் வீட்டில் ஒருவர் சிறையில் இருப்பதை போல உணர்ந்தார்கள். அது அம்மா எப்ப அந்த ஹைகோர்ட்ல குமாரசாமி ஜட்ஜ்மெண்ட் வந்து சிறையிலிருந்து மீண்டு வந்தாரோ அது வரைக்கும் மொத்த தமிழ்நாட்டு பாத்தீங்கன்னா ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. ஆனா இதே இது சசிகலா அவர்கள் சிறைக்கு போனாங்க, நான்காண்டு காலம் இருந்தாங்க, ஏதாவது இம்பாக்ட் இருந்ததா? எதுவுமே கிடையாது. எந்த ஒரு இது எந்த சலனமும் இல்லை. இதேதான் எடப்பாடி பழனிசாமிக்கு நடக்கும், இதேதான் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு நடக்கும், தங்கமணிக்கு நடக்கும், வேலுமணிக்கு நடக்கும். எந்த அமைச்சர் எல்லா அமைச்சர்களுக்குமே இதுதான் நடக்கும். அப்ப ஒரு தலைமையினுடைய வலிமை என்பது இதுதான். எப்படி அம்மாவுக்கு ஒரு பாதிப்பு வந்த போது அந்த தொண்டர்கள் அவர் பக்கம் நின்னாங்க, சசிகலாவுக்கு வருகிற பொழுது அதை யாரும் பெருசா கண்டுக்கல. அதே நிலைமைதான் இவங்களுக்கு வரும். எப்படி இவர்கள் சசிகலாவுக்கு அந்த நிலை வந்த போது ஒதுக்கி வச்சுட்டு போனாங்களோ அதே மாதிரி இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு அந்த நிலை வருகிற பொழுது தொண்டர்கள் ஒன்று கூடி அடுத்த தலைமையை தேர்ந்தெடுத்து ஒதுக்கி வச்சுட்டு போயிட்டே வந்து இருப்பாங்க. இதுதான் நடக்க போகுது. இதுல இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அவரு நிலோஃபர் கபில் மேல அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க, மணிகண்டன் மேல எந்த விதமான நடவடிக்கையும் வந்து எடுக்கல. இது ஒரு கடும், ஏன்னா இந்த கருத்தை நான் சொல்றது காரணம் பல தொண்டர்கள் எங்கிட்ட ஆனா இதை பத்தி நீங்க கேளுங்க, ஏன் வந்து மணிகண்டன் மேல வந்து நடவடிக்கையை வந்து எடுக்கல என்று. நான் கூட முதல் நினைச்சேன், சரி அவர் ஒருவேளை கைது செய்யப்பட்ட கோர்ட்ல முன்ஜாமீன் கொடுத்துட்டா பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சேன், அல்லது ஒருவேளை கைது செய்கிற பொழுது செய்வாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சோம். சரி, கைதானதுக்கு அப்புறம் ஒருவேளை ஓபிஎஸ் இபிஎஸ் சந்திச்சிருக்க மாட்டாங்க, சட்டமன்றம் கூடுகிற பொழுது அந்த முதல் நாள் அன்று மாலை வந்து இதை அறிவிப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். பார்த்தா அதுக்கு உண்டான எந்த விதமான ஒரு நடவடிக்கை இருப்பதாக இதுவரைக்கும் தெரியல. அப்ப இவர்கள் வந்து நீங்க ஆள் யாருன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் அதுக்கு என்ன ரூல் அப்படிங்கிறத நாங்க சொல்றோம், அப்படி அந்த வழியில தான் போறாங்க. இவர்களுக்குன்னு ஒரு கொள்கை, இந்த கட்சியில இது நல்லது, இது தவறு, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், இதை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கை, ஒரு ஒரு கிளாரிட்டி, அதாவது ஒரு தெளிவு, ஒரு சிந்தனை இவர்கள்ட்ட சுத்தமா வந்து கிடையாது. ஆனா நிச்சயமாக நாம் பயணிக்கிற பாதை என்பது எல்லா அதிமுக தொண்டர்களையும் சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு, லஞ்ச ஊழல்களுக்கு ஒரு அப்பாற்பட்டு வலிமையான ஒரு இயக்கமாக எல்லோரையும் அரவணைத்து ஒருங்கிணைத்து மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும், தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறத நோக்கித்தான் நம்ம வந்து பயணிக்கிறோம்.